கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் கடவுள் கொள்கையுடைய ஒரு அம்சத்தை உங்களுக்கு முன்னால் சொன்னேன். அதாவது கடவுளை பற்றி தவறான ஒரு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும் பொழுது அந்த தவறான கடவுள் கொள்கையை தகர்க்கக்கூடிய விதமாக மாத்திரம் நான் பேசினேன். இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கையையும் நான் சொன்னேன். இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கை என்பது அந்த சூரத்துல் இஹ்லாஸ் மாத்திரம்தான். அதுல கடவுள் கொள்கை எல்லாம் அடங்கிருச்சு. சூரத்துல் இஹ்லாஸ்னா திருக்குர்ஆனுடைய 112வது அத்தியாயம் முழுமையாக 3-4 வசனம் உள்ளது. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். கடவுள் கொள்கையை ரெண்டு வரியில இவ்வளவோட சொல்லி முடிச்சு போடலாம். விளக்க உரை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். கடவுள் கொள்கையை சொல்றதா இருந்தா முதல்ல கடவுளை ஒரு தந்து நம்பணும். ஒரு கடவுள் தான் இருக்க முடியும் நம்பணும். இந்த ஒரு கடவுள் தான் இருக்க முடியுங்கிறத தர்க்க ரீதியாக கூட அதே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா, நான் சொல்ல சொல்ல டக்கு டக்கு நான் எந்த வச்சுக்கிறேன். ஒரு கடவுள் தான் இருக்க முடியும் என்பதை இறைவன் தன்னுடைய திருமறை Quran ல தர்க்க ரீதியாக அறிவுக்கு பொருந்தக்கூடிய முறையில பல இடங்கள்ல எடுத்து காட்டுறான். ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸததா. கடவுள் சொல்கிறார், கர்த்தர் சொல்கிறார், Quran ல சொல்கிறார், லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸததா. இந்த வானத்திலும் பூமியிலும், இந்த வானத்திலும் பூமியிலும் அல்லாஹ்வை தவிர வேற கடவுளர்கள் இருந்திருப்பார்களேயானால், அதாவது ஒரு கடவுளுக்கு மேல இன்னும் கொஞ்சம் கடவுள்கள் இருந்திருப்பார்களேயானால் லஃபஸததா, வானம் பூமி ரெண்டும் எப்போ சீர்கெட்டு போயிருக்கும். வானம் சீர்கெட்டு போகல, பூமி சீர்கெட்டு போகல. இது எங்க இருக்குன்னு கேட்டா எங்க எடுத்த அதாவது திருக்குர்ஆனுடைய 21வது அத்தியாயம் 22வது வசனம். 21வது அத்தியாயத்துல 22வது வசனத்துல இவ்வளவு தெளிவாக திருமறை Quran கடவுள் கொள்கையை சொல்கிறது. அதாவது வானம் பூமியில ரெண்டு கடவுள் இருந்திருப்பார்களே ஆனால், இல்ல, இது வந்து இவ்வளவு காலமா 2-3 கடவுள் இருந்திருந்தா வானம் பூமி என்னைக்கும் சீர்கெட்டு போயிருக்கும். எப்படி சீர்கெட்டு போகும்? ரெண்டு பேர் கடவுளாக இருந்தால், ரெண்டு கடவுள்கள் ஒரு இடத்துல இருந்தால் ஒரு கடவுள் என்ன செய்வாரு? என்னைய சாகடிக்கணும்னு நினைக்குவார். இன்னொரு கடவுள் வந்து என்னைய காப்பாற்றணும்னு நினைக்குவார். இப்படி ரெண்டு பேர் ஒரு மனுஷன் விஷயத்துல நினைச்சிட்டாங்கன்னு சொன்னா, காப்பாத்துறதுக்கு ஒரு கடவுள் இருப்பார்ல, அவர் என்னை காப்பாத்த நினைக்குவார். அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள் இருப்பாரு, இலாக்கா பிரிக்கணும்ல, அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள் இருந்தாரே ஆனால் அவர் என்னை அழிக்கிறதுக்கு முயற்சிப்பார். ரெண்டு பேர் ரெண்டு விதமா முயற்சிக்கும் போது நான் அழிக்கப்படுவேனா காக்கப்படுவேனா?
நான் அழிக்கப்பட்டாலும் ஒரு கடவுள் தோத்து போயிடுறாரு, நான் காப்பாற்றப்பட்டாலும் இன்னொரு கடவுள் தோத்து போயிடுறாரு. தோத்து போற ஆள் கடவுளா இருக்கலாம். யார் ஜெயிச்சாரோ அவர் தான் மறுபடியும் கடவுளா நிற்பார். ரெண்டு கடவுள் இருந்துங்க, இந்த மண்டபத்துக்காரன் கோச்சிக்க கூடாது, இடிஞ்சு நம்ம தலையில விழணும்னு ஒரு ஆள் முடிவு பண்றார் ஒரு கடவுள். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி இன்னொரு கடவுள் தீர்மானிக்கிறார், நான் இடிஞ்சு விழ மாட்டேன். இப்ப என்ன நடக்கும்? ரெண்டுமே நடக்குமா? இடிஞ்சு விழுந்துட்டே இடிஞ்சு விழாம இருக்குமா? இது நடக்கிற காரியம் இல்லை. அப்ப ஒண்ணு இடிஞ்சு விழும், இல்லைன்னா இடிஞ்சு விழாம போகும். ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் நடக்கும். இடிஞ்சு விழுந்தாலும் இடிய கூடாதுன்னு சொன்னார் பாருங்க, அவுட்டு, கடவுள் ஸ்டேஜ்ல ஓடி போயிடுவார். கடவுள் லெவலுக்கு இருக்க மாட்டார். இவர் தான் இப்ப கடவுள். ஆக ரெண்டு கடவுள் இருந்தா ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில அவங்களுக்குள்ள ஒரு மோதல் ஏற்பட்டுச்சுன்னா ரெண்டு பேருமே கடவுள்ல சாதா உலக யுத்தம்லாம் தோத்து போயிடும். உலக யுத்தம்லாம் கான்ட்ராக்ட்லாம் மனுஷன் செய்யற யுத்தம். கடவுளுடைய யுத்தம் தான் என்ன இருக்கு? இப்படின்னா அது வரும், இப்படின்னா இது வரும், என்ன ஆயுதம்லாம் வந்துடும். அப்ப கதையே வேற மாதிரி போயிடும். என்னைக்கோ வானம் பூமியெல்லாம் சீர்கெட்டு போயிருக்கும். வானம் பூமி ஒழுங்கு அதனுடைய இயல்பு பிரகாரம் இயங்கிக் கொண்டிருப்பதே ஒரு கடவுள் இருக்க ஆதாரம். கடவுள் ஒண்ணுன்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஆதாரத்தை கடவுள் எடுத்து தர்றான். வானம் பூமி ஒழுங்கா ஒரு சீரா ஒரே மாதிரியாக அதனுடைய இயல்பு பிரகாரம் இயங்கிக் கொண்டிருக்கு. எந்த அளவுக்கு இயங்கிருக்கு? இன்னைக்கு சூரிய கிரகணம் பிடிக்கும், இன்னைக்கு சந்திர கிரகணம் பிடிக்கும், இன்னைக்கு வந்து வானவில் தோன்றும், இன்னைக்கு அந்த நட்சத்திரம் தெரியும், இன்னைக்கு வியாழன் தெரியும், இன்னைக்கு சுக்கிரனை பார்க்கலாம், இன்னைக்கு புதனை பார்க்கலாம் என்றெல்லாம் இன்றைக்கு விஞ்ஞானிகள் 6 மாசத்துக்கு முன்னாடி கணிச்சு சொல்றான். 6 மாசத்துக்கு முன்னாடியே இன்னைக்கு அமாவாசை ஏற்படும், இன்னைக்கு சூரிய கிரகணம் பிடிக்கும்னு சொல்லி 6 மாசத்துக்கு முன்னாடியே கணிச்சு கரெக்டா சொல்றான்னு சொன்னா, அப்ப அந்த அன்னைக்கு அந்த இடத்துல சூரியனுக்கு ஒரு கிரகணம் ஏற்படக்கூடிய முறையில அந்த இயற்கையில மாற்றங்கள் ஏற்படுது. சூரிய கிரகணம், சூரியனுக்கும் பூமிக்கும் மத்தியில சந்திரன் வந்து குறுக்க நின்றுது. அதை நிற்கக்கூடிய நாளை இத்தனாம் தேதி தான். எவ்வளவு ஒழுக்கமா எவ்வளவு சின்சியரா ஒழுங்கா அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு சூரியனுக்கு ஒரு கிரகணம் ஏற்படக்கூடிய முறையில அந்த இயற்கையில மாற்றங்கள் ஏற்படுது. சூரிய கிரகணம், சூரியனுக்கும் பூமிக்கு மத்தியில சந்திரன் வந்து குறுக்க நின்றுது. அதை நிற்கக்கூடிய நாளை இத்தனாம் தேதி தான். எவ்வளவு ஒழுக்கமா எவ்வளவு சின்சியரா ஒழுங்கா அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு பக்குவமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது அது ஒரு கடவுள் தான் இருந்தா நடக்கும். இவ்வளவு சீரா நடந்துகிட்டு இருக்கு. சீரா நடக்கிறது தான் ஒரு கடவுள் இருக்காருங்க ஆதாரம். கடவுள் இருக்கிறாருங்கிறதுக்கு ஆதாரம், அவர் ஒருத்தரா இருப்பாருங்கிறதுக்கு ஆதாரம். அதையும் Quran தெளிவா சொல்லுது, ஒரு கடவுள் தான் இருக்கணுங்கிறது. அதையே நான் விவரிச்சுக்கிட்டு போகல. ரெண்டாவது கடவுளுடைய இலக்கணமாக திருமறை Quran சொல்கிறது அல்லாஹு சமத். அதே ஒரு வசனத்தை நான் பேசி முடிக்க போறேன். அல்லாஹு அஹத்னு சொல்லி சொல்லி முடித்து விட்டது. அடுத்தபடியாக அல்லாஹு சமத், அல்லாஹ் எந்த விதமான தேவையும் அற்றவன். அல்லாஹ்னு சொன்னா, கடவுள்னு சொன்னா தேவை இருக்கக்கூடாது. கடவுளுக்கு மகன் தேவையில்லை, கடவுளுக்கு மனைவி தேவையில்லை, கடவுளுக்கு உணவு தேவையில்லை, கடவுளுக்கு இன்ன பிற ஆசாபாசங்கள் தேவையில்லை, கடவுள் கைலாய மலையிலே போய் உறங்க வேண்டிய அவசியம் இல்லை, கடவுள் தனியாக பள்ளி அறையிலே பள்ளி கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை, அவருக்காக திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டிய அவசியமும் இல்லை, தூங்குகின்ற கடவுளை திரும்ப போய் எழுப்பிவிட வேண்டிய அவசியமும் இல்லை, கடவுளிடத்திலே சேவிப்பதற்காக காணிக்கைகளையும் கட்டணங்களையும் கொண்டு போய் செலுத்துவதும் தேவையில்லை, கடவுளை நெருங்குவதற்காக இடையிலே ஒரு புரோக்கரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதும் கூட தேவையில்லை. ஒரு தேவை மற்றவன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் சமதுங்கிறதான் இஸ்லாமிய கடவுள் கொள்கைக்கும் ஏனைய கடவுள் கொள்கைக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம். கடவுளை நீ நினைக்கிறதா இருந்தா உனக்கு தர்றவனா தான் கடவுள் இருக்கணும், உன்னை வாங்கி திங்கிறவனா இருக்கக்கூடாது. உனக்கு தர்றவன் தான் கடவுள், வாங்கி திங்கிறவன் உன்கிட்ட யாசகம் கேட்கிறவன். கடவுள் வந்து காணிக்கைகளை எதிர்பார்க்கக்கூடிய கடவுளர்களை புரோகிதர்கள் தங்களுடைய வருமானத்திற்காக படைத்தார்கள். காணிக்கைகளை கடவுளுக்கு செலுத்துங்கள், கொண்டு வந்து கொட்டுங்கள் என்று சொல்வதற்காக வேண்டி கடவுளுக்கு வந்து இந்த மாதிரியான அம்சத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதை படைக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான் இருப்போம், லேவி கோத்திரம் தான் படைக்குவோம், பிராமண கோத்திரம் தான் படைக்குவோம், அப்படியெல்லாம் சொல்லி அதை தங்களுக்கு உரிமையாகவும் ஆக்கி கொண்டார்கள். அது லேவி கோத்திரத்தினுடைய செயல்களை நான் அடுத்த தலைப்புல நான் சொல்லுவேன், விஷயத்துக்கு மாத்திரம் வர்றேன். ஆக கடவுள்னு சொல்லக்கூடியவன் எப்படி இருக்கணும்னு சொன்னா எந்த தேவையும் இல்லாதவனா இருக்கணும். யாரிடத்திலும் எந்த தேவையும் அவனுக்கு தேவையில்லை, யார்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது, யார்கிட்ட எதுவும் வாங்கக்கூடாது. இந்த அடிப்படையை ஒழுங்கான முறையில புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இஸ்லாமிய கடவுள் கொள்கையை சொல்லி மக்களை ஏமாற்றவே முடியாது. வேற எந்த கடவுள் கொள்கையை சொல்லி உலகத்துல மக்களை ஏமாத்தலாம். என்கிட்ட பாவ அறிக்கை பண்ணு, நான் கருத்தை சொல்லிக்கலே அட்ஜஸ்ட் பண்ணி போடுவேன், என்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, அந்த கூண்டுல நின்று என்கிட்ட வந்து தவறு செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு போ, மன்னிச்சிடுறேன், சீட்டு தர்ற கொண்டு அடக்கம் பண்ணும் போது போடு. அதெல்லாம் பெந்த கோஷ்டியில் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருக்குது சில பேருக்கு, அதை நான் சொல்லித்தான் ஆகணும். ஆக பலவிதமாக ஏன் இந்த கடவுள் பேரால இப்படிலாம் சொல்ல முடியுது? கடவுளை சரியா அறிமுகப்படுத்தல. கடவுள்னா ஒரு தேவையும் இல்லாதவனா இருக்கணும். உனக்கு தர்றவன் என்ன கடவுள்? அல்லாஹு ஹுவல் கனியு வான்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் தான் கனி, ஒரு தேவையும் இல்லாதவன், நீங்கள் எல்லாம் தேவையாகக்கூடியவர்கள், உங்களுக்கு உள்ளதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். கடவுளை பற்றி எவனும் கடவுள் பேரை சொல்லி ஏமாற்றக்கூடாது என்பதற்காக இவ்வளவு ஒத்தை வார்த்தையிலே, சமது என்ற ஒரு வார்த்தையிலேயே கடவுளை பற்றி 35:15 நம்பர் சொன்ன திருக்குரான் 35:15 அல்லாஹ் தான் கனி, ஒரு தேவையும் இல்லாதவன், நீங்கள் எல்லாம் தேவையாக கூடியவர்கள் என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஆக கடவுள் என்று சொல்லக்கூடியவன் பிறரால் ஏமாற்றுவதற்கு கருவியாக பயன்படக்கூடாது என்பதற்காக கடவுளை இவ்வளவு தெளிவாக அறிமுகப்படுத்தி மனிதனை செம்மையான வழிக்கு கொண்டு செல்வதற்கான பாதையை Islam போட்டுத் தந்தது. உலகத்திலே கடவுளை எப்படியெல்லாம் அறிமுகப்படுத்தினார்கள் என்று நான் உங்களுக்கு அடையாளம் காட்ட தேவையில்லை. இந்த கடவுளை தவறாக அறிமுகப்படுத்திய காரணத்தினால்தான் நாத்திகர்கள் தோன்றினார்கள், மதங்களை விமர்சித்தார்கள், மதம் அபின் போன்றது என்றார்கள், மதத்தை மதம் என்று அதுக்கு பெயர் கூட வைத்தார்கள், மார்க்கங்களுக்கு மதம் என்று கூட பெயர் வைத்தார்கள், சுரண்டலுக்காக ஏற்பட்ட ஒரு வழிமுறை என்று சொன்னார்கள். இந்த மாதிரி எல்லாம் கடவுளை Islam அறிமுகப்படுத்தவில்லை. தேவையற்றவன். ஒரு சின்ன சந்தேகம் மாற்று மதத்தவர்களுக்கு வரலாம், முஸ்லிம்களில் கூட சிலருக்கு வரலாம். கடவுள் தேவையற்றவன் என்று சொன்னால் எதற்காக கடவுளுக்காக நீ அறுத்து பலியிடு என்று சொல்கிறார், எதற்காக கடவுளுக்காக போய் தர்மம் கொடு என்று சொல்கிறார், எதற்காக கடவுள் பெயரால அதை செய் இதை செய் என்றெல்லாம் சில உலகப் பொருட்களை செய்யும்படி சொல்கிறார் என்று சில பேருக்கு சந்தேகம் வரலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு செய்வது என்று சொன்னால் இஸ்லாமிய பார்வையில் ஏழைகளுக்கு செய்வது என்று பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளையிலே சில மனிதர்கள் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள். அவர்களிடத்திலே அல்லாஹ் கேட்பான், நான் சாப்பாட்டிற்கு எனக்கு உணவுக்கு உவமையாக, அல்லாஹ்க்கு பசிக்குன்னு நினைச்சுக்கிறாங்க, அல்லாஹ் வளைக்கிறாங்க.